Hello everyone, ragi paniyaram recipe பார்க்கலாமா?
கேப்ப பணியாரம் செய்ய போகிறோம். அதுக்கு 1/4 கிலோ கருப்பட்டி எடுத்திருக்கேன். இந்த கருப்பட்டியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு காய்ச்சி பாகாக எடுத்துக்கிடுவோம். கேப்ப மாவு எடுத்திருக்கோம். இதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கிடுவோம். கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வடிகட்டி இப்படி ஊற்றிக்கிடுவோம் மாவில். நல்லா பிரட்டிக்கிடுவோம் மாவை. கொஞ்சோண்டு கசகசா எடுத்திருக்கேன். அதை எடுத்து அப்படியே தூக்கிடுவோம். அப்படி தூக்கிட்டு இந்த அளவுக்கு பிணைஞ்சிடணும். இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சிட்டேன். இப்போ நல்லா பிணைஞ்சு வச்சுக்கிட்டோம். இதை வந்து நல்லா உருண்டையாக தட்டி எடுத்துக்கிடுவோம். இந்த அளவுக்கு தட்டிக்கிறணும். தட்டிட்டு இப்படி கசகசாவை தொட்டு இப்படி இப்படி அப்பிக்கிறோம். அப்பிக்கிட்டு வச்சுக்கிறோம். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிறணும். இப்போ எண்ணெயை காய வச்சு போட்டு எடுப்போம். எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்டுக்கிடுவோம். சிம்மில் தான் வச்சுக்கிறணும். அப்படியே மெதுவாக தான் வேகணும். ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ திருப்பி விட்டுக்குருவோம். இந்த மாதிரி நல்லா வெந்துடும், எடுத்துடணும்.
அவ்வளோதாங்க, நல்லா ஹெல்த்தியான ragi paniyaram ரெடி. குழந்தைங்களுக்கு ஸ்வீட் கிரேவிங்ஸ் வந்தால் இதை செஞ்சு கொடுங்க, திரும்ப திரும்ப கேட்பாங்க. நீங்களும் அந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வேற ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.